Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின்செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட கட்டாயம் சொல்லியே தீரணும். அந்த இரணியன் பழுவேட்டரையருடைய இளம் மனைவி இருக்கிறாளே, அவளுடைய பேரு நந்தினி. அவளுடைய கதையை கேட்டா நீ ஆச்சரியப்பட்டு போயிருவ. உலகத்துல இப்படியும் அக்கிரமம் உண்டான்னு பொங்கிருவ. ஆழ்வார்க்கடியார் வந்து நந்தினியுடைய கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அடியார் வந்து பாண்டிய நாட்டினுடைய வைகை நதிக்கரையில ஒரு கிராமத்துல பிறந்தவர். அவருடைய குடும்பத்தார்கள் வந்து பரம பக்தர்களான வைஷ்ணவர்கள். அவனுடைய தந்தை வந்து ஒரு நாள் நதிக்கரையில இருக்கக்கூடிய நந்தவனத்துக்கு போனாரு. அங்க ஒரு பெண் குழந்தை அனாதையா கிடக்கிறத பார்த்தாரு. குழந்தைய எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. குழந்தை நல்ல களையாவும் அழகாவும் இருந்ததுனால குடும்பத்தார்கள் வந்து அன்போட போற்றி பாதுகாத்தாங்க. நந்தினி அப்படின்னு குழந்தைக்கு பெயரும் சூட்டிட்டாங்க. ஆழ்வார்க்கடியார் வந்து அந்த பெண்ணை தன்னுடைய தங்கை அப்படின்னு நினைச்சு வந்தாரு. நந்தினிக்கு பிராயம் வளர்ந்தது மாதிரி பெருமாள் கிட்ட பக்தியும் வளர்ந்தது. அவ மற்றொரு ஆண்டாளாகி பக்தர்களையெல்லாம் ஆட்கொள்ள போறான்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நம்புனாங்க. இந்த நம்பிக்கை ஆழ்வார்க்கடியாருக்கு அதிகமா இருந்தது. தந்தை இறந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்ணை வளர்க்குற பொறுப்பை அவரே எடுத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் ஊர் ஊரா போய் ஆழ்வார்களுடைய பாசனங்களையெல்லாம் பாடி வைஷ்ணவத்தை பரப்பிட்டு வந்தாங்க. நந்தினி துளசி மாலை அணிந்து பக்தி பரவசத்தோட பாசுரம் பாடினதை கேட்டவங்க மதிமயங்கி போயிட்டாங்க. ஒரு சமயம் ஆழ்வார்க்கடியார் வந்து திருவேங்கடத்துக்கு யாத்திரை போனாரு. திரும்பி வர்றதுக்கு காலதாமதம் ஆயிருச்சு. அப்போ நந்தினிக்கு ஒரு விபரீதம் ஏற்பட்டது. பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் இறுதி பெரும்போர் வந்து மதுரைக்கரையில நடந்தது. பாண்டியருடைய சேனை வந்து சர்வநாசம் ஆயிருச்சு. வீரபாண்டியன் வந்து உடம்பெல்லாம் காயத்தோட போர்க்களத்துல விழுந்து கிடந்தான். அவனுடைய அந்தரங்க ஊழியர்கள் சிலரு அவனை கண்டுபிடிச்சு அவனை எடுத்துட்டு போய் தப்பிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. இரவுக்கிரவே நந்தினியோட வீட்டுல வந்து சேர்த்துட்டாங்க. பாண்டியனுடைய நிலைமைய பார்த்து நந்தினி மனசு இறங்கி அவனுக்கு பணிவிடை செஞ்சாங்க. ஆனா சீக்கிரத்துல சோழ வீரர்கள் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. நந்தினியோட வீட்டை சூழ்ந்துகிட்டு உள்ள புகுந்து நந்தினியோட அழகை பார்த்து பழுவேட்டரையர் அவளை சிறைப்பிடிச்சு கூட்டிட்டு போயிட்டாரு. Okay, bye.